சரி வாங்க, நாம இன்னைக்கு ஒரு விஷயத்த பத்தி ஆழமா பார்க்க போறோம். அதாவது உணவு, ஆரோக்கியம், ஆற்றல் இதையெல்லாம் பத்தி நம்ம காலங்காலமா நம்பிட்டு வர்ற எல்லா விஷயத்தையும் கேள்வி கேட்கிற ஒரு தீவிரமான தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு பாரம்பரிய சுகாதார ஆர்வலரோட பேச்ச அடிப்படையா வச்சு உருவாக்கப்பட்டது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம ரொம்ப விரும்பி ரசிச்சு சாப்பிடுற சாப்பாடு தான் நம்மளோட மிகப்பெரிய எதிரியா இருக்க முடியுமா? நாம தினமும் சாப்பிடுற உணவு உண்மையிலேயே நம்ம உடம்புக்கு கெடுதலா? இந்த ஆய்வு முழுக்க முழுக்க இத மையப்படுத்தி தான் இருக்க போகுது.
இங்க பாருங்க, இந்த மேற்கோள் எவ்வளவு அதிர்ச்சியா இருக்குன்னு. ஒரு ஜெர்மன் மருத்துவர் இப்படி சொல்றதா அந்த மூலத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்மள பல பேரோட முக்கிய உணவே அரிசிதான், ஆனா அதுதான் உலகத்திலே மோசமான உணவுன்னு சொல்றாங்க. நம்ப முடியுதா? வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம்.
சரி, இப்ப நம்ம பேச போறது வெறும் அரிசிய பத்தி மட்டும் இல்ல. இந்த தத்துவத்தின்படி இன்னைக்கு நமக்கு வர்ற பல நோய்களுக்கு மூல காரணமா இருக்கிற ஒரு பெரிய உணவு பட்டியலை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
பிரச்சனையே இங்க தாங்க ஆரம்பிக்குது. அந்த ஜெர்மன் மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, நாம சாதாரணமா சாப்பிடுற ஒன்பது விதமான உணவுகள் நம்ம உடம்புல நச்சுத்தன்மையும் அமிலத்தன்மையும் அதிகப்படுத்துதான்.
அப்போ அந்த பிரச்சனைக்குரிய உணவுகள்லாம் என்னென்ன, ஏன் அதையெல்லாம் உடம்புக்கு தீங்குன்னு சொல்றாங்க? வாங்க, அத பத்தி விவரமா பார்க்கலாம்.
இந்த லிஸ்ட பாருங்க. இறைச்சி, முட்டை, பால், கொழுப்பு வகைகள் இதெல்லாம் இருக்கு. சரி, ஆனா நாம ரொம்ப ஆரோக்கியம்னு நினைக்கிற தானியங்கள், பருப்பு வகைகள், ஏன் நட்ஸ் கூட இந்த லிஸ்ட்ல இருக்கு? இதுதான் இந்த தத்துவத்தை ரொம்பவே தீவிரமானதா மாத்துது.
இந்த தத்துவத்தை முன்வைக்கிறவங்க கோழையில ரெண்டு வகை இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு திரவ கோழை, அது பால் மற்றும் பால் பொருட்கள்ல இருந்து வருதாம். இன்னொன்னு திடக்கோழை, அது அரிசி, உருளைக்கிழங்கு மாதிரி மாவுச்சத்து உணவுகள்ல இருந்து வருதாம். பாலும் சோறும் சேர்த்து சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல்னு அவங்க வாதிடுறாங்க.
இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரும். இந்த பொதுவான உணவுகள்லாம் இவ்ளோ மோசமானதுன்னா அப்போ நமக்கு சக்தி எங்கிருந்து கிடைக்கும்? நல்ல கேள்விதானே? அதுக்கு தான் இவங்க ஒரு மாற்று கோட்பாட முன்வைக்கிறாங்க.
ஒருவேளை நாம நினைக்கிற மாதிரி சாப்பாடு தான் நம்மளோட முக்கியமான சக்திக்கு ஆதாரம் இல்லனா, இந்த ஒரு கேள்வி ஆற்றலை பத்தின நம்மளோட அடிப்படை நம்பிக்கையை ஆட்டி பாக்குது இல்லையா? வாங்க, அவங்களோட விளக்கத்தை கேட்போம்.
இந்த நம்பரை பாருங்க, அறுபதாயிரம் வோல்ட். ஆமாங்க, மனித உடம்புல இயல்பாவே அறுபதாயிரம் நியூட்ரான் வோல்ட் அளவுக்கு உள்ளார்ந்த சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நியூட்ரான் வோல்ட் அப்படிங்கிறது அவங்க பயன்படுத்துற ஒரு சொல். இதுக்கு அறிவியல் ரீதியான ஆதாரம் இருக்கான்னு கேட்டா அது தெளிவா இல்ல. ஆனா அவங்க கருத்து என்னன்னா, நமக்குள்ளேயே இவ்ளோ பெரிய சக்தி இருக்கும்போது வெளியில இருந்து சாப்பாட்டை ஏன் இவ்ளோ நம்பி இருக்கணுங்கிறது தான்.
நாம சுவாசிக்கிற காத்துல கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் தான் இருக்கு இல்லையா? இவங்களோட தியரி என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடம்பு காத்துல இருக்கிற அந்த நைட்ரஜனையே எடுத்து நேரடியா புரதமா மாத்திக்குமா. அதனால புரதத்துக்காக நாம கறியோ முட்டையோ சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஒண்ணு, இது அறிவியல் சமூகம் ஏத்துக்கிட்ட கருத்து கிடையாது. இது முழுக்க முழுக்க அந்த பேச்சாளரோட தனிப்பட்ட தத்துவம்.
சரி, பிரச்சனை என்னன்னு பார்த்தோம், அதுக்கு மாற்று சக்தி மூலம் என்னன்னு பார்த்தோம். இப்போ இதுக்கான நடைமுறை தீர்வு என்ன? அதுதான் நச்சு நீக்கம்.
ஜீரா நீர், அதாவது நம்மளோட செரிமான சாறுகள். இந்த தத்துவத்தின்படி இதுதான் நம்ம வாழ்வுக்கும் சாவுக்கும் சாவி மாதிரி. நம்ம சாப்பிடும்போது இந்த சாறுகள் சுரக்குது, அதுதான் நம்ம ஆயுள குறைக்குதுன்னு இவங்க நம்புறாங்க. அப்போ செரிமான மண்டலத்துக்கு முழுசா ஓய்வு கொடுத்து இந்த சாறுகள் சுரக்காம பாத்துட்டாலே நீண்ட ஆயுளோட வாழலான்னு சொல்றாங்க. சரி, இதை எப்படி செய்யறது? இதோ மூணே படிகள் தான். முதல்ல எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு, அதாவது மூணு நாளைக்கு தண்ணி மட்டும் குடிச்சு விரதம் இருக்கணும். ஒருவேளை ரொம்ப சோர்வா தலை சுத்துற மாதிரி இருந்தா எலுமிச்ச தண்ணில கொஞ்சம் வெல்லம் இல்லனா தேன் கலந்து குடிக்கலாமாம். உடம்புல இருக்கிற நச்சு வாந்தியா வெளிய வர்ற வரைக்கும் இத தொடரணும்னு சொல்றாங்க.
இந்த முழு தத்துவமும் திடீர்னு முளைச்சது கிடையாது. இதுக்கு நம்ம பண்டைய தமிழ ஞானத்துல ஒரு ஆழமான வேர் இருக்கு. அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணிய கொடுக்க வாங்க அத பார்க்கலாம்.
இந்த திருக்குறளை பாருங்க. பசியோட வலிய பொறுத்துக்கிட்டு எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாம இருக்கிறது தான் தவத்திலே சிறந்ததுன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இது அந்த பேச்சாளர் எப்படி வளர்க்கறாருன்னா, வெளி உணவை நம்பாம நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சக்தியை கொண்டே வாழணும்னு சொல்றதுக்கான ஒரு வழிகாட்டுதல் இதுதான்னு சொல்றாரு.
இறுதியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். நாம வாழ்றதுக்காக சாப்பிடுறோமா, இல்ல சாப்பிட்டு அதை ஜீரணம் பண்றதுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கோமா? இந்த ஆய்வுல நாம பார்த்த விஷயங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.